Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இது பாருங்கள், பாதாம் ரெடிமிக்ஸ். இது வந்து சேலத்திலேயே நம்பர் 1 கேட்ரிங் மணிஸ் கேட்ரிங். அவங்க வந்து என்கிட்ட இந்த பாதாம் மிக்ஸ் வாங்கிக்குவாங்க. அவங்க வந்து நிறைய கல்யாணத்துக்குலாம் இதை தான் என்கிட்ட தான் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குன்னு ரிசல்ட் வந்திருக்கு. அதனால் எங்ககிட்டயே தான் வாங்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், இதில் நான் வந்து மெயினான இன்க்ரீடியன்ட் வந்து பாதாம், கூடவே மில்க் சாலிட்ஸ், சுகர், அப்புறம் ஏலக்காய், சுக்கு, ரோஜா இதழ், பாருங்கள் சாஃப்ரான் கூடயும் நாங்கள் வந்து சேர்த்து தாங்க இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதுக்கு வந்து நாங்கள் கலர் ஆட் பண்ணுறதில்ல. பாருங்கள், இது மஞ்சள் தூள், அதுவும் ரா டர்மரிக். இதை வந்து நம்ம குடிக்கிறப்ப கண்டிப்பாக உடம்பு வந்து கெடாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல வாசனையாக கமகமன்னு இருக்கு இப்பயே. இதை தாங்க நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறோம். இது வந்து இப்போ லைட் கலராக இருக்கும். அப்புறம் பாருங்கள், ஊற ஊற நமக்கு வந்து இந்த கலர் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த நல்ல ஹெல்த்தியான இந்த பாதாம் ரெடிமிக்ஸை குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. நீங்கள் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். சுகர் இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து எல்லாருமே இதை வந்து ஹெல்த்தி ட்ரிங்க்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.